அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு day in my life vlog மாதிரி தான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதான் ஃபஸ்ட் டைம் ப்ராப்பராக எடுக்கணும்னு ட்ரை பண்ணேன். பட் எந்த அளவுக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு வந்து எனக்கு தெரியல. ஒரு சிஸ்டர் வந்து ஒரு கமெண்ட் ஒரு பழைய வீடியோக்கு வந்து பண்ணியிருந்தாங்க, day in my life vlog போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேங்க சிஸ்டர். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இன்னும் நல்லா ப்ராப்பராக கொடுக்கறதுக்கு நான் முயற்சி வந்து பண்ணுறேன். இது வந்து ஒரு சண்டே எடுத்த வீடியோ. ஸோ சண்டேயில் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நம்ம கிச்சனில் வந்து என்ன செய்வோம், நமக்கு எப்படி கிச்சனில் வந்து வேலை இருக்கும் அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ காலையிலேயே எங்கள் அம்மா வந்து இறைச்சி குழம்பு வந்து வச்சு வச்சுட்டாங்க. அதுக்கு நான் தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு வேலை நமக்கு வந்து மீன் குழம்பு வைக்கிறது தான். ஏன்னா நேரமாக மீன் குழம்பு வச்சிட்டோம் அப்படின்னம்னா தான் அது வந்து மீன் குழம்போட டேஸ்ட் வந்து நேரம் ஆக ஆக கொடுக்கும்.
போதுமா ரெண்டு ஸ்பூனு எண்ணெய்?
ஸோ அதுக்காக ஒரு மண் பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுட்டு சட்டி சூடானதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்ந்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த மீனுக்கு பூண்டு வந்து சேர்த்துக்கிங்க. ஒரு பத்து பல்லு பூண்டு. அது நல்லா செவந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். கட் பண்ணாமல் அப்படியே வந்து சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். அந்தளவுக்கு வந்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். என்ன மீனுன்னு சொல்லலை, இன்றைக்கி வந்து ஜிலேபி மீன் ஆற்றுல வந்து வரும் இல்லையா, அந்த மீன் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் இது கூட சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷம் வந்து கொதிக்க விட்டிங்க அப்படின்னா அதோட பச்சை வாசனை எல்லாம் வந்து போயிடும். இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு தேவையான மசாலா வந்து சேர்த்திடலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கிங்க. இது கூடயே ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்திருக்கேன். இது கூட தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் வந்து போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணி விட்டுக்கலாம், குக் பண்ணிக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம்.
இப்போது மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பச்சை வாசனையெல்லாம் போய் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன். அதுலேருந்து பாதி மட்டும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஊற்றிக்கிற தேவையான அளவு செக் பண்ணி பார்த்துட்டு மீதி இருந்த புளியை வந்து ஊற்றிட்டேன். ஏன்னா எனக்கு பயம் புளிப்பு வந்து அதிகமாகிருமோன்னு, அதனால் இடையில வந்து செக் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷமாவது கொதிக்கணும். அப்புறம் இன்றைக்கி மீன் வந்து ஜிலேபி மீன், ஆற்று மீன் தான் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட தலையை மட்டும் குழம்புக்கு போடலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். உடல் பகுதியெல்லாம் இந்த மாதிரி கோடு போட்டு பொரிக்கிறதுக்காக மசாலா தடவி வச்சுருக்கேன். மசாலானா பெரிய விஷயம்லாம் ஒன்றுமே இல்லைங்க. வெறும் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு இது மட்டும்தான் வந்து சேர்த்துவோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி வெளியில் வச்சாலே வந்து சூப்பராக வந்து மசாலா பிடிச்சிரும். இப்போ நம்மளோட மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதோட தலையெல்லாம் வந்து இது கூட சேர்த்திக்கலாம். இடையில வந்து பவர் கட் ஆகிடுச்சு, அதனால் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மனசில் நினைப்பீங்க இல்லைன்னா மட்டும் உனக்கு கிளாரிட்டி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ ஒன்று ரெண்டு லைட் எரியறனால நல்லா இருந்த மாதிரி இருந்திருக்கும். பட் இப்போ அதுக்கும் வந்து வழி இல்லாமல் போயிடுச்சு. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னம்னா நல்லா வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். ஸோ ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தலையும் வந்து தூவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மீன் குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தால் தான் இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து எடுத்து ஓரமாக வச்சாச்சு. இதுக்கு இடையிலேயே வந்து மதியானம் கிட்டக்கால ஆயிடுச்சு. சரி எப்படி பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து லீவு தானே, சீக்கிரமாக பசி ஆயிரும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இடியாப்பெல்லாம் எழுதியாச்சா?
காலையிலேயே உமா வந்து சிக்கன் குழம்பு வைக்கும் பொழுது கொஞ்சமாக சிக்கன் வந்து எலும்பு இல்லாமல் எடுத்து வச்சுருந்தாங்க. இதில் வந்து இமயம் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருப்பேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த மசாலா. ஸோ அதை போட்டு தான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்தாங்க சிக்கன் பொரிக்கிறதுக்கு. அதே பக்கத்தில் வந்து அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு அதை வந்து பொரித்து எடுத்து வச்சாச்சு. சரி கொஞ்சமாக தான், ஏன்னா மீன் இருக்குது, பிள்ளைங்க வந்து பெரும்பாலும் மீன் வந்து சாப்பிட மாட்டேன்றாங்களா, அதனால் அவங்களுக்கொசரம்.
சுடுதண்ணி.
அப்புறம் வாப்பாவும் மீன் சாப்பிட மாட்டார், அதனால் அவங்களுக்கொசரம் வந்து சிக்கன் வாங்கி செய்தாச்சு. பக்கத்துலேயே தண்ணி வந்து வச்சுட்டேன் சாப்பாட்டுக்கு. ஸோ வந்து chicken sixty five masala sorry chicken sixty five வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. எல்லாம் வந்து பொரித்து எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி அரிசி பார்த்திங்க அப்படின்னா ரேஷன் அரிசியில் தான் வந்து சாப்பாடு வந்து வடிச்சிருந்தேன். ரைஸ் குக்கரில் தான் வைக்கிறதா பிளான் பண்ணியிருந்தேன். பட் என்னாச்சு அப்படின்னா கரண்ட்டு போயிடுச்சு. எனக்கு வேறு பயமாயிருச்சு, கரண்ட்டு போயிடுச்சு, இடையில போச்சுன்னா லேட் ஆயிரும், நம்ம வீடியோ வேறு எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அடுப்புலேயே வந்து வச்சுட்டேன். மீன் வந்து பொரிக்கிறதுக்கோசரம் தோசைக்கல் போட்டாச்சு. அதில் வந்து நம்ம சில்லி பொரிச்சோம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து சேர்த்திட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் தேவைப்பட்டுச்சு, அதையும் வந்து ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்மளுடைய ஜிலேபி மீன் எல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்து வச்சிடலாம். இந்த ஜிலேபி மீனை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பட் வந்து முள் வந்து கொஞ்சம் நிறையா இருக்கும். நம்ம கடல் மீன் வாங்குறதுக்கும் ஆற்று மீனுக்கும் அது ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஸோ இது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து குக் பண்ணி எடுக்கணும். இதில் வந்து மசாலாலாம் செம்ம சூப்பராக வந்து நல்லா காரசாரமாக பிடிச்சிருக்கும். ஸோ அந்த பக்கம் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னம்னா செம சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். சண்டே அப்படின்னாலே நமக்கு வந்து பொழப்பு இப்படி தான் போகும் லேடிஸ்க்கு இல்லையா? அதை சமைக்கணும் இதை சமைக்கணும். மற்ற நாள் கூட காலையிலே வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சமைச்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் வந்து காலையிலே செஞ்சு முடிச்சுட்டு போயிடுறாங்க. நம்ம வீட்டில் அந்த மாதிரி செஞ்சோம்னா நம்ம மூஞ்சி மூஞ்சி பார்ப்பாங்க. அதனால் வந்து அந்தந்த நேரத்துக்கு செஞ்சுக்கிறது. சரி, மீனெல்லாம் வந்து பொரிச்சு எடுத்து வச்சாச்சு. கடைசியாக வந்து டெக்கரேஷனுக்கு ஒரு கருவேப்பிலை கொத்தி வந்து எண்ணெயில் போட்டு வச்சாச்சு. மதியானம் டைமும் ஆயிடுச்சு. அதனால் வந்து டக்குன்னு சாப்பிட்றதுக்கும் எடுத்து வச்சுட்டேன். சரி, எல்லோரும் சாப்பிட்டாங்க அப்படின்னா அடுத்து நமக்கு பாத்திரம் கழுவுற வேலையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வேலைக்கு போயிடலாம். அதனால் சமைச்சதெல்லாம் இப்படி எல்லாம் எடுத்து வச்சுட்டு கண் குளிர பார்த்துட்டு அதை அப்படியே நம்ம பிளேட்டில் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்து சாப்பிட்றோமோ இல்லையோ எல்லாம் வச்சு பார்த்துடணும் அப்படின்னு வந்து தோணும். ஸோ இது கூட தயிர் வந்து உர ஊற்றி வச்சுருந்தேன். அதையும் எடுத்து வச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பிட வச்சு கொடுத்துட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டோம். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்ன சாப்பிட்டீங்க? கறியா மீனா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் முடிஞ்சால். சரி, ஓகே, அடுத்த வேலைக்கு வந்து போயிடலாமா? அடுத்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாத்திரம் கழுவுற வேலை, அந்த வேலையெல்லாம் உங்ககிட்ட காட்டல. ஈவினிங் போல் தான் அந்த வீடியோ ஷூட் பண்ணேன். பால்காரர் வந்து வந்துட்டார். சரி, டீ போட்டு எல்லாருக்கும் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்கு அடுப்பில் வந்து வச்சு விட்டேன். இந்த கேப்பில் நம்ம என்ன வேலை பார்க்கலாம் அப்படின்னு வந்து பார்த்துடலாமா? ஸோ நம்ம வந்து டீ போடுறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் தான் ஆகும். அந்த டென் மினிட்ஸில் முடிக்கிற வேலை என்ன அப்படின்னா இந்த ரீஃபில்லு தான். ஏன்னா கிச்சனில் வந்து நம்ம அவசரத்துக்கு எடுக்கும் பொழுது ஒரு டப்பாவில் காலியாக இருந்துச்சுன்னா தான் நமக்கு ஒரு டென்ஷனாக இருக்கும், இது எங்கே அது எங்கேன்னு தேடுவோம். ஸோ அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து பார்க்கும் பொழுதே நம்ம அதை ஃபில் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னம்னா நமக்கு அடுத்த நேரம் வந்து குக் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நானும் வந்து இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து அடுப்பில் ஏதாவது சின்னதாக வேலை இருக்கும் பொழுது மட்டும்தான் வந்து செய்வேன். ஏன் அப்படின்னா சமைக்கும் பொழுது செஞ்சோம் அப்படின்னம்னா கிச்சன் வந்து குட்டி கிச்சனு. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, ஒரு ஸ்லாபு அடுப்பு வச்சுருக்கேனே, இந்த இடம் மட்டும்தான் ஃப்ரீயாக இருக்குமா. அதனால் வந்து எனக்கு எல்லா திங்ஸும் வந்து வைக்க முடியாது. ஸோ வந்து எனக்கு இந்த மாதிரி சின்னதாக டீ போடுற வேலை அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதுக்கிடையில வந்து இந்த ரீஃபில் பண்ணுற வேலையெல்லாம் வந்து பண்ணிக்குவேன். ஸோ வந்து அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா சில சில பொருள்லாம் வந்து காலி ஆயிடுச்சு. அந்த பாட்டில்லாம் காலையிலேயே வாஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. அதில் ரீஃபில் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு இந்த மிளகு சீரகம் அதெல்லாம் வந்து ரீஃபில் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சோம்பு வந்து வாங்குறதுக்கு மறந்தாச்சு. லாஸ்ட் டைம் ஹஸ்பண்ட் வந்து வாங்கும்பொழுது சோம்பு வாங்கிட்டு வரல, அதனால் அது மட்டும் காலியாக இருக்குது, கடையில் வாங்கி போட்டுக்கலான்னு வச்சாச்சு. இதுக்கடையில் பார்த்திங்கன்னா மிளகு வேறு காலி ஆயிடுச்சு, அதாவது மிளகுத்தூள் காலி ஆயிடுச்சு. சரி, அதையும் கையோடு வந்து அரைச்சி வச்சிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அது அப்படியே மறந்துடும். நமக்கு மிளகுத்தூள் தேவைப்படும் பொழுது அது ரொம்ப வந்து டென்ஷனாக இருக்கும். அதனால் வந்து கையோடு அதையும் அரைச்சி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி குட்டி ஜாரில் போட்டோம் அப்படின்னோம்னா ஒரு ரெண்டே நிமிஷத்தில் சூப்பராக ஃபைனாக வந்து அரைச்சி கொடுத்துரும். ஸோ அதையும் வந்து பாட்டிலில் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன்.
அவட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா, எதுக்கு போயிட்டு எதையோ ஒரு
பாக்குறேன், என் வாப்பா அம்மாவுக்கு ஒரு வீடு பாக்குறேன்.
அழுத்தி அழுத்தி
அடுத்து மல்லித்தூள்லாம் வந்து காலி ஆயிடுச்சா, அதனால் நான் மல்லித்தூள் எப்பயுமே வந்து பல்காக, அதாவது ஒரு ரெண்டு கிலோ மல்லி வரமல்லி வாங்கி அதை கழுவி சாரி கழுவ மாட்டேன், காய வச்சு அரைச்சி மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுக்குவேன். ஸோ நல்லா வாசமாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுறது வந்து அதோடய ஃப்ளேவரே வந்து செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் கடையில் வாங்கி தான் யூஸ் பண்ணுறேன், வீட்டில் வந்து அரைச்சதில்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ நேம் பார்த்துருக்கீங்களா? ஈஸி லேசி. லேசியாக இருக்க நானே இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னா நீங்களும் ஆக்டிவாக இருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியை வந்து ஒரு நல்ல ஹெல்த்தி வேலை வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். சரி, ஓகே. அதே மாதிரி மிளகாயும் நான் வந்து கடையில் தான் வந்து வாங்கி அரைச்சிக்குவேன். வரமிளகாய் வாங்கி காய வச்சு அரைச்சிக்குவோம். சரி, அது ஓகே. இது பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து தோணிடுச்சு என்ன அப்படின்னா, இந்த ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சா, பார்க்க பார்க்க ஒரே இரிட்டேட்டிங்காக இருக்குது கலைஞ்சு கிடந்தனால. சரி, கையோடு செய்யறது செய்கிறோம், டீ குடிச்சு எனர்ஜி இருக்கும் பொழுதே வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ஆரம்பித்தாச்சு. ஸோ வந்து க்ளீனிங்னா பெருசாக இது அது அப்படின்னு அந்த சொல்யூஷன் இந்த சொல்யூஷன்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த வினிகர் வந்து வினிகரும் லெமன் ஜூஸும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் தண்ணியில். அதை மட்டும் நல்லா ஸ்ப்ரே பண்ணி அடிச்சு விட்டோம் அப்படின்னம்னா இந்த பல்லி பூச்சி இந்த தொந்தரவுகள்லாம் வந்து இருக்காது. அதே சொல்யூஷன் வச்சு தான் இந்த பாட்டிலோட மூடியெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு வச்சிடலாம் அடுக்கி. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வினிகர் நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அதில் வந்து எப்பயுமே பல்லி ஸ்மெல் ப சாரி பல்லி வந்து வராது அப்படின்லாம் இல்லை. அதோட வினிகரோட ஸ்மெல் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பல்லிகள் வந்து வரும். இந்த வீடியோவில் வந்திருப்பாங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். ஸோ இடையில இந்த மாதிரி ஒரு ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணும்பொழுது எல்லா ஷெல்ஃப்லேயும் இருந்தும் எடுத்து வச்சோம் அப்படின்னம்னா அது நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். அந்த தப்பு மட்டும் செய்யாதீங்க. ஒவ்வொரு ஷெல்ஃபாக போங்க. உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா பாதி தான் முடியுது அப்படின்னா பாதி ஷெல்ஃப் மட்டும் க்ளீன் பண்ணுங்கள். அதுக்கடுத்ததுக்கு மேலே கை வைங்க. ஏன்னா நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டுருவோம் ஆர்வத்தில் க்ளீன் பண்ணலான்னு. ஆனால் அது செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு டயர்டும் ஆயிரும், இரிட்டேட்டும் ஆயிரும். ஆனால் அந்த மாதிரி செய்யாதீங்க. எப்போ க்ளீன் பண்ணோம் அப்படின்னம்னாலுமே ஸ்டெப் பை ஸ்டெப் ஒவ்வொரு ஷெல்ஃபாக வந்து போங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து ஒரு ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணிட்டீங்க, செகண்ட் ஷெல்ஃப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து டயர்டாக இருக்குது இல்லை இரிட்டேட்டாக இருக்குது அப்படின்னா அதை அப்படியே கை தொடாமல் நம்ம போய் ஒரு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டோ இல்லை வேறு ஏதாவது வேலைகள் பார்த்துட்டோ வந்துட்டு கூட நம்ம க்ளீன் பண்ணலாம். ஓகே, நம்ம வீடு தான், நம்மளை யாரும் வந்து கேள்வி கேட்க போகிறதில்ல. எல்லாமே வரிஞ்சு கட்டிட்டு இப்பயே செய்யணும் அப்படின்லாம் வந்து எந்த அவசியமுமே இல்லை. ஸோ வந்து உங்களுக்கு மைண்ட் மைண்டு பொறுத்து மைண்ட் ஃப்ரீயாக வந்து வேலை செய்யுங்க. ஓகேயா, நானும் வந்து அடுத்த ஷெல்ஃபு வந்து இன்றைக்கி தான் வந்து உருப்படியாக சரி வீடியோவே எடுக்கிறோம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கையோடு செய்யலான்னு செஞ்சுட்டேன். செய்யும் பொழுது எனக்குள்ள ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, இங்கிட்டு இருக்கிற பொருளை தூக்கி அங்கிட்டு வைப்பேன், அங்கிட்டு இருக்கிற பொருளை தூக்கி இங்கிட்டு வைப்பேன். ஒரே ப்ராப்பராலாம் அப்படியெல்லாம் வைக்க மாட்டேன். ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த கைக்கு தகுந்த மாதிரி இங்கிட்டு அங்கிட்டுன்னு மாற்றி வச்சிருவேன். இந்த கிச்சன் வந்து நான் மட்டும் வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது, எங்கள் உம்மாவும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்லாம் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்கும், எந்த பொருள் எங்கே இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவங்களுக்கும் பழகிருச்சு, இந்த கழுதை அப்படி தான் மாற்றி மாற்றி வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ வந்து ப்ராப்பராக வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வந்து இருந்துச்சா, அதுக்கு மேலே வந்து பொருள் வைக்கும் பொழுது ஆடுற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அட்டை வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம புதுசாக வாங்கியிருந்தோம் இல்லையா, லாஸ்ட்டு வீடியோவில் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு வீடியோவில் சொன்னோன்னா இனி அடுத்த வீடியோவில் சொல்லுவேன்னான்னு எனக்கு தெரில. ஸோ அந்த பாட்டில்ஸ்லாம் வந்து வச்சுட்டு ஒரு ஃப்ளார் வேஷம் வந்து வச்சாச்சு. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இந்த இடம் தான். இப்போ ஒரு விருந்தாளியை காட்டேன் பாருங்க, குடுகுடுன்னு வருவார். ஸோ வந்து இதை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தது. இதில் பெருசாக திங்ஸ்லாம் வந்து எதுவுமே இருக்காது. ஆனாலும் இந்த பல்லி பைப்பில் எங்கேருந்து வருவானே தெரியாது, எப்படியாவது எகிரி குதிச்சு வந்து வந்துடுறான். சரி இதை க்ளீன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கும்பொழுது தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது பல்லி வந்து அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்னென்னே தெரியலிங்க, ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து இந்த பல்லி வந்து நான் பார்த்தீங்களா ஓடுறான் பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன் பக்கத்தில். அங்கே பாருங்களேன், நானும் இங்கேருந்து அங்கே விரட்டி விரட்டி விட்றேன். அங்கே பாருங்கள், தெரியுதா தெரியுதா? ஃபர்ஸ்ட்டில் எனக்கு பல்லினா ரொம்ப பயம், இப்போவுமே பயம்தான். எங்கள் வீட்டுக்காரர் இருந்தால் மட்டும், அவர் இல்லைன்னா நான் என்ன இப்படி துரத்தி விட்டுறேன். சரின்னு சொல்லிட்டு இங்கேயும் வினிகர் ஸ்ப்ரேலாம் வந்து அடிச்சு விட்டு எடுத்த பொருள்லாம் தொடச்சி அங்கேயே வந்து வச்சாச்சு. என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், ஆ இந்த பல்லி வந்து என்னாச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வந்து ஸ்டோர் ரூம்குள்ளே போகும்போது என் மூஞ்சி மேலேயே வந்து பட்டுருச்சு. எனக்கு ஒரு பயங்கர அருவருப்பு வேறு. சில பேர் வந்து இந்த பஞ்சாங்கலாமா பார்ப்பாங்க அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு தெரில, அதெல்லாம் பார்ப்பாங்களா என்னெல்லாம் தெரில. ஆனால் வந்து எனக்கு அது பட்டுருச்சா, பட்டதுலேருந்து எனக்கு அந்த ஸ்டோர் ரூம்குள்ளே போகிறதுக்கே பயந்தான். என்ன தான் நான் மாங்கு மாங்குன்னு க்ளீன் பண்ணி தாங்க வைக்கிறேன். அப்பப்போ வந்து நானே களைச்சி போட்டுருவேன். ஆனால் அப்பப்போ க்ளீனும் பண்ணுறேன். ஆனால் இந்த பல்லியெல்லாம் எங்கேருந்து வருதுன்னே வந்து தெரில. இந்த பல்லியை விரட்டுறதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்துச்சு, அதாவது ஏதாவது ஒரு தீர்வு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்லேயும் சொல்லிட்டு போங்க. நானும் வந்து அதை ஃபாலோ பண்ணுறேன். சரி அதை துரத்தி விட்டுட்டு எல்லாம் தொடச்சிட்டு எடுத்த பொருள்லாம் எடுத்து வந்து அந்தந்த இடத்துல வந்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்படி மேலேருந்து கீழே வரைக்கும், கீழேருந்து மேலே வரைக்கும் கிச்சன் பார்த்தா மட்டும்தான் அந்த அன்னைக்கு நாளே நமக்கு நல்லா போகும் இல்லையா? சரி, ஏன்னா இது கொஞ்ச நேரம் தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம அதை எடுக்கிறோம் இதை எடுக்கிறோம்னு அவசரத்தில், அதாவது அடுத்த நாள் மார்னிங் வந்து சமைக்கும் பொழுது எல்லாத்தையும் களைச்சி விட்ருவோம். சரி அதுவே எல்லாத்தையும் பார்த்துட்டு ஓகே ஓரளவு க்ளீனாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அடுத்த வேலைக்கு வந்து போயாச்சு. என்ன மறுபடியும் பால் வைக்கிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து நைட் ஆகிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து ஒரு ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறோம். என்ன அப்படின்னம்னா டெய்லி நைட்டு பூண்டு பால் வந்து போட்டு குடிக்கிறோம். ஸோ வந்து பூண்டை வந்து தட்டி போடுவாங்க. நான் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக, ஸ்மார்ட்லாம் இல்லை, இது எல்லாருக்குமே தெரியும். நான் இந்த மாதிரி வந்து மிக்ஸி ஜாரில் வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்குவேன். அதை வந்து போட்டுட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி போட்டு வச்சுட்டு நம்ம போயிட்டோம் அப்படின்னம்னா சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே நல்லா வந்து கொதிச்சிடும். சிம்மில் வந்து வச்சுக்கணும். இன்றைக்கி உலக அதிசயமாக ஒன்று வந்து செய்திருக்கேன். என்ன அப்படின்னா இந்த சிகப்பரிசி இருக்கும் இல்லையா, அதில் வந்து சோறு செய்யலாம்னு சொல்லிட்டு குக்கரில் வந்து வச்சு எடுத்துட்டேன். இது நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சனால அதை வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ நைட்டுக்கு வந்து அந்த சிகப்பரிசி சாப்பாடு, அது கூட வந்து மீன் குழம்பு, மீன் பொரிச்சதும் இருந்துச்சு. அதுதான் வந்து வச்சு சாப்பிட்டோம். இது இதோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லாயிருக்கு. அதாவது டேஸ்ட் பார்த்து சாப்பிடுவீங்க அப்படின்னா இந்த சிகப்பரிசி வந்து உங்களுக்கு பிடிக்காது. பட் ஓகே டேஸ்ட்லாம் வேணாம், ஹெல்த்தியாக சாப்பிடுவேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி வந்து அதை எப்படி செய்கிறதுன்னு வந்து சொல்கிறேன். ஸோ இது சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு வந்து பூண்டு பாலை குடிச்சிட்டு அல்லான்னு போய் தூங்குறது தான் வந்து வேலை. இன்றைக்கி டே வந்து இப்படி தான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் வந்து போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு? இந்த வீடியோ நல்லா இருந்துச்சா இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து முடிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம கூட இருக்கிறவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்கலாம். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்குமே thank you so much.